ஒரு நல்ல யோக காலகட்டமாக அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடைபெறுமானால் அடுத்தவர் கவனத்தை ஈர்ப்பீர்கள். உத்தியோகம் சார்ந்து சில நல்ல விஷயங்களும் நடைபெற்றே தீரும். அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதேபோல் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த முயற்சிகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நல்ல செய்திகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுத்தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஸோ இது ஒரு ஓவராலாக ஒரு நன்மையை தரக்கூடியது மாதிரியான அமைப்பு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாத பலனை தான் பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே அடிக்கடி சொல்கிறது மாதிரி மாத பலன் அப்படிங்கிற இந்த கோச்சார பொது பலன் அப்படிங்கிறது 10%ங்க. சரிங்களா? அவ்வளோதான் அதோடைய வெயிட்டேஜ். ஆனாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும், உதாரணத்துக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒரு 5 ப்ரெடிக்ஷன் இந்த மாதத்துக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பலன் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி ஓடுதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் ஓடிடுச்சுன்னா குறிப்பிட்ட அந்த பலன் உங்களுக்கு வலுவாக நடக்கும். சரிங்களா? அதனால் அது ஒரு 40% பலமாயிரும். ஆக இந்த புரிதலோடு அன்பு நண்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. சரிங்களா? தனுசு ராசி அன்பர்களே, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் இடமாற்றத்திற்காக நீங்கள் முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது ஒரு வேலையை ஒரு இடத்துல இருந்து விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இட மாறுதல்களுக்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. 9ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம், இந்த ரெண்டுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அந்த உத்தியோக இடமாற்றங்களுக்கான அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதை தொடர்ந்ததாக அன்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு அல்லது ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், பதவி உயர்வு, தான் இருக்கின்ற உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஜாதக ரீதியாக 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த ரெண்டுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடைபெற்றாலும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கான அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. இதை தொடர்ந்ததாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில், அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தோட கடைசி 2 வாரம், சரிங்களா? முன் 2 வாரம் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். நான் சொல்கிறது பின் 2 வாரம், மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு நல்ல பீக், நல்ல வருமான ஓட்டம் இருப்பது, தொழிலில் நல்ல நகர்வு இருப்பது, நல்ல பெயர் எடுப்பதுன்னு அந்த தொழில் வந்து அப்படியே ஒரு ஸ்மூத்தாக சிறப்பாக போகும். முன் 2 வாரம் கொஞ்சம் டல் அடிக்கும், அதை அப்புறம் பார்ப்போம். பின் 2 வாரம் நன்றாக போகும். அந்த டைமில் ஜாதக ரீதியாக 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ, 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்து அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதேபோல் 9, 10ஆம் இட தொடர்புகளை பெறுவதனால் அது உத்தியோகமாக இருக்கலாம், இல்லை பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சமூகத்திலேயா இருக்கலாம், இல்லை கட்சியில் இருக்கிறவங்களுக்கு பதவி ரீதியாக இருக்கலாம். அந்த அங்கீகாரம் கிடைக்கும், அப்ரிசியேஷன்ஸ் கிடைக்கும், ஒரு பாராட்டுதல்கள் கிடைக்கும். பிறரின் கவனத்தை நீங்கள் இருக்கின்ற இடங்கள்ல ஈர்க்கக்கூடியது மாதிரியான சில சூழல்களை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல யோக காலகட்டமாக அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடைபெறுமானால் அடுத்தவர் கவனத்தை ஈர்ப்பீர்கள். உத்தியோகம் சார்ந்து சில நல்ல விஷயங்களும் நடைபெற்றே தீரும், அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதேபோல் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த முயற்சிகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நல்ல செய்திகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றத்தை பெற்று தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஸோ இது ஒரு ஓவராலாக ஒரு நன்மையை தரக்கூடியது மாதிரியான அமைப்பு. சரி, இது ஒரு பக்கம். இதை தொடர்ந்ததாக வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த பேங்க் லோன்ஸுக்காக யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பேங்க் லோன்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். 6ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிறீங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதேபோல் வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு யாரேனும் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அந்த வெளியிட அமைப்புகள் எல்லாம் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆக அந்த வெளியிட அமைப்புகள் நல்ல முறையில் மேம்படும்.
ஜாதக ரீதியாகவும் அந்த 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை அது பெற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அன்பர்களே. இது ஒரு பக்கம். இதை தொடர்ந்ததாக வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்க பிள்ளைகளுக்கு, அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு இல்லை, தனுசு ராசிக்காரர்களுடைய பிள்ளைகளுக்கு சுப நிகழ்வுகள் நடைபெறும். அதனால் என் பிள்ளை கல்யாணமாகாமல் இருந்தது, என் பிள்ளை குழந்தை இல்லாமல் இருந்தது அப்படின்னு இருந்த ஏக்கங்கள் எல்லாம் விலகி உங்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு நீங்கள் மன மகிழ்வு கொள்வீர்கள். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உண்மையிலேயே ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக இது அமையும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் சிறப்பு. சரிங்களா? இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 2-3 இடம் தான். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை வைக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக முதல் 2 வாரம், பின் 2 வாரம் ஓகே, முதல் 2 வாரத்துல அளவுக்கு அதிகமான முதலீடுகள் வைக்காதீங்க. தொழில் சார்ந்து கொடுக்கல் வாங்கல் எதுவும் அதிகமாக பண்ணாதீங்க. பொதுவாகவே இந்த முதல் 2 வாரத்துல கொடுக்கல் வாங்கல் பெருசாக பண்ணாதீங்க. பணம் கொடுத்தால் லாக் ஆகும், முதலீடு பெருசாக போட்டால் லாக் ஆகும் 15, 16 தேதி வரைக்கும். அப்போ முதல் 2 வாரம் பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஒருவேளை 6, 8, 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்து போட்டீங்கன்னா மறந்துட வேண்டியதுதான், பார்த்துருந்துங்க. அதே போல் வேலை செய்கின்ற இடங்கள்ல உத்தியோகத்துல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இந்த முதல் நான் சொல்ற எல்லா பிரச்சனையுமே முதல் 2 வாரம் மட்டும்தான். சரிங்களா? அதுல ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஸோ உத்தியோகத்துல யாகாவ ராயினும் யாகாத்தல் வேண்டும் அப்படின்னு வீண் பேச்சு பேசுறது கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அமைதியா இருந்தீங்கன்னா போதுமானது, பார்த்துங்க. அதனை அடுத்ததாக வேலை செய்கின்ற இடங்களானாலும் சரி, புழங்குகின்ற இடங்களானாலும் சரி, எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து தேவையில்லாமல் ஒரு மன அழுத்தத்தை அந்த மாதிரி ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுதுன்னா ரொம்ப கவனமாக நகர்ந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. அந்த விதத்துல இது கொஞ்சம் பார்த்து கவனமாக நகர வேண்டிய ஒரு காலகட்டம் அன்பர்களே. இதனை அடுத்ததாக வேற என்ன விஷயங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாங்க, உங்க பேருக்கு டிஸ்டர்பன்ஸை தர்ற மாதிரி எதுவும் பண்ணாமல் இருக்கணும். உதாரணத்துக்கு ஏதாவது பழக்க வழக்கங்கள் தவறாக ஏற்படுது, அதுவும் சிறு பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த முதல் 2 வாரம் தான். சரிங்களா? இந்த நட்பு வட்டாரங்களின் சேர்க்கையை கொஞ்சம் குறைக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களில் எண்ணம் தடுமாற்றம் அடையுதுன்னா அதை கொஞ்சம் கண் பார்வையில் பெற்றோர்கள் வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்கள் வீட்டில் இருக்கின்ற தனுசு ராசி பிள்ளைகளை, சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துருந்துங்க. ஒருவேளை 6 8 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது, இல்லை இந்த ராகு தசை நடக்கின்றதுன்னா தேவையில்லாத நட்பு வட்டாரங்களாக கொஞ்சம் டிவியேட் ஆவாங்க, பார்த்துருக்கணும். சரிங்களா? இது மட்டும்தான். இந்த இடங்கள்ல கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. பெரிதாக ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசினியர்களுக்கு நன்மை சற்று அதிகமான அமைப்புகள்லேயே அந்த மாதம் உண்டு. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.